திமுக ஆட்சி அகற்றணுங்கிறது சொல்றீங்க, அதை வந்து பிரகடனப்படுத்துறீங்க, அதெல்லாம் ஓகே. நீங்க என்ன சார் செய்ய போறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. நம்ம அதிமுகவை வந்து கோச்சிக்கிற மாதிரி ஆயிடும் போல இருக்கு, நம்ம அதெல்லாம் தொட வேண்டாம் அப்படின்னு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறீங்கல்ல, அது நீங்க யாருக்கு உண்மையா இருக்கீங்கன்னு ஒரு கேள்வி எழுப்புது. பிரதர், உங்களுக்கு பிரச்சனை வந்தா நீங்க சொந்த லாயரை வச்சு பாத்துக்கோங்க.
ஓ,
கட்சி என்னைக்கு உங்களுக்கு நிற்காது, ஓப்பனா சொல்லியிருக்காரு. சில பேர் என்ன சொல்றாங்க, ஆட்சிக்கு வந்துட்டு தப்பு பண்றது ஓகே, ஆட்சிக்கே வராம இவ்வளவு தப்பு பண்ணிட்டு இருக்கீங்களேப்பா, நீங்க இவ்வளவு காசு வாங்கிட்டு இருக்கீங்களேப்பான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்ப அந்த கேள்விக்கெல்லாம் என்ன பதில்?
newstn நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அரசியல் விமர்சகர் திரு ஜெகதீஸ்வரன் தான் இருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்திக்கிறோம்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்,
இப்போ எப்படி சார் போயிட்டு இருக்கு பணியெல்லாம்?
பணியெல்லாம் போயிட்டு இருக்குமா. அரசியல் விமர்சகராக ஜெகதீஸ்வரன் வந்து பழையபடி பயணிச்சுட்டு இருக்கேன். 2014லேருந்து ஜெகதீஸ்வரன் அரசியல் விமர்சகராக தான் பயணிச்சுட்டு இருந்தேன். அதுக்கு முன்னாடி லோக்சத்தா கட்சியுடைய பல பொறுப்புகளில் இருந்தேன். நடுவில் வந்து ஒரு வேற ஒரு பாதையை நோக்கி போயிருந்தேன், தமிழக வெற்றி கழகங்கிற பாதை. அந்த பாதை சரியில்லைங்கிறதுனால மறுபடியும் என்னுடைய பழைய பாதைக்கே வந்துட்டேன்.
சார், இப்போ அந்த ஆர்ப்பாட்டம் நீங்களே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். 3 மணி நேரம் ஆர்ப்பாட்டத்துக்கு டைம் கொடுத்துருக்காங்க. அந்த கட்சியுடைய தலைவர் வெறும் 3 நிமிஷம் தான் பேசியிருக்காரு சார். இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, 3 மணி நேரமானு எனக்கு தெரியல. ஏன்னா யூஸ்வலி போலீஸ் பர்மிஷன் 1 மணி நேரம் கொடுத்துருப்பாங்க கண்டிப்பாக. ஏன்னா எந்த ஒரு போராட்டம் யாரு கேட்டாலும் அவங்க கேட்கறது அதிகமாக கூட கேட்பாங்க. ஆனால் காவல்துறை ஜென்ரலாக சென்னையை பொறுத்த வரைக்கும் 1 மணி நேரம் தான் போராட்டம் அனுமதி கொடுப்பாங்க. பட் ஸ்டில் நீங்கள் வந்து 2 மணி நேரம் 3 மணி நேரம் போனாலும் ஒன்றும் பெருசாக சொல்ல மாட்டாங்க. நீங்கள் வந்து போயிட்டு இருக்கு அன்லஸ் அண்டில் அந்த இடத்துல தேவையில்லாத ஏதாவது சண்டை மாதிரி அது மாறுது, இல்லை ஏதாவது கலாட்டா மாறுதுன்னா மட்டும்தான் காவல்துறை கலைஞ்சு போக சொல்லுவாங்களே தவிர எல்லாத்தையும் விட்டுருவாங்க. இப்போ இந்த போராட்டத்திலேயே காலைல 7 மணிலேருந்து நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா? அந்த வெவ்வேறு ஊர்கள்லேருந்து வர்றாங்க, 7 மணிலேருந்து நிற்கிறாங்க. அவங்க ஒரு Vijay வர வரைக்கும் காத்திருக்கிறாங்க. Vijay அவர்கள் வந்த பிறகு அவர் பேசி அப்புறம் ஆதவ அர்ஜுனா எல்லாரும் பேசி வரைக்கும் நடந்துச்சு. நீங்க சொல்றது வந்து அந்த போராட்டத்தை ஏன் இவ்வளவு சுருக்கமாக முடிச்சிட்டாங்க அப்படின்னா, ஒருவேளை அவருக்கு இவ்வளவு பேசினா போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்களோ என்னவோ. நான் அதை பேசுகிற கண்டென்ட்லேயோ இல்லை வந்து அதில் நான் எந்த குறையும் சொல்லலை. முதல்ல அவர் வந்ததை நான் வரவேற்கிறேன் இந்த மாதிரி. ஏன்னா எதிர்பார்ப்பு இருந்துச்சு, Vijay அவர்கள் இந்த மாதிரியான களங்களை பயன்படுத்தணும், இன்னும் பல போராட்டங்களை பண்ணணும்னு சொல்லி ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அந்த கட்சியோட ஆதவ அர்ஜுனாவே சொன்னார், நாங்கள் பண்ற போராட்டங்கள்லாம் பயங்கர வித்தியாசமான போராட்டமாக இருக்கும்னு சொல்லி சொன்னார். அதில் எனக்கு எப்படி வித்தியாசமான போராட்டம்ங்கிறதுல எல்லா கட்சிகளுக்கும் ஒரே ஃபார்மெட் தான். இந்த போராட்டத்தில் சில கோஷங்கள் போடுவாங்க, சிலது பேசுவாங்க. ஒரு வித்தியாசம் என்ன சொல்லலாம் இதில் வந்து அந்த 21 பாதிக்கப்பட்ட மற்ற குடும்பங்களையும் அந்த மேடை ஏற்றியது வரைக்கும் அந்த ஒரு வித்தியாசம் இருந்துச்சு. மற்றபடி யூஸ்வலாக நம்ம என்ன கவர்மெண்ட்டை கோரிக்கை வைப்போமோ அந்த கோரிக்கை வைக்கலாம், இந்த தவறுகள் நடந்ததுங்கிற தவறுகளை சுட்டி காட்டி பேசலாம், அது பேசிட்டு கலைஞ்சு போகிறதான். ஸோ அது நடந்துச்சு. ஸோ அதிலே கூட Vijay அவர்கள் வந்து நீங்கள் சொன்ன மூணு நிமிஷத்தில் பேசி முடிச்சிட்டார் அப்படிங்கிறது ஒரு அரசாங்கத்தை எதிர்த்து திமுக தலைவரை எதிர்த்து என்னென்ன சொல்லணுமோ அதெல்லாம் கரெக்டாக சொல்லிட்டார். ஒரு முதலமைச்சரை எதிர்த்து சொல்லிட்டார். ஆனால் பேசப்படாத சில விஷயங்களா அவர் இன்னும் பேசியிருக்கலாம் அப்படிங்கிறத எதிர்பார்ப்பு. நீங்களே ஒரு ஒரு நீங்கள் சொன்ன மாதிரி 3 நாட்களாக பில்டப்லாம் கொடுத்துட்டே இருக்கிறாங்க. Vijay வரப்போறாரு, Vijay வரப்போறாரு அப்படின்னா ஒரு எதிர்பார்ப்பு என்பது கொஞ்சம் நேரம் பேசுவார். அது டைமிங் முக்கியம் இல்லை, அது 30 நிமிஷமா 1 மணி நேரம் ஆனாலும் பேச வேண்டிய கண்டென்ட் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக பேசியிருக்கலாம். நானே ஒரு கண்டென்ட் யோசிச்சேன்னா, நீங்க வந்து ஒரு பக்கம் இந்த காவல்துறை மரணம் குறித்து பேசுறீங்க இல்லையா? இந்த காவல்துறையில எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு. நீங்க ஏன் இது நடக்குது? இப்போ 24 மரணங்கள் நடந்திருக்குன்னு நீங்க சொல்றீங்க. அது கூட 2021 திமுக ஆட்சி காலத்தில் பிறகு மட்டும்தான் சொல்றீங்க இல்லையா? இப்போ 2026 Vijay அவர்கள் ஆட்சி அமைச்சிட்டார், அவர் முதலமைச்சர் ஆயிட்டாரு, அவர்கிட்ட உள்துறை இருக்கு. இந்த மாதிரியான ஒரு காவல்துறை மரணம் கூட நடக்காது அப்படின்னு ஒரு சினிமா பாணியில சொல்லிட முடியுமா? தலைவர் வந்துட்டார்ப்பா, தலைவர் வந்துட்டார்ப்பா, இனி எங்க ஆட்சியில் பாருங்க ஏதாவது கஸ்டோடியல் டெத்ஸ், எங்க கஸ்டோடியல் டெத்ஸ் என்ன, எங்க ஆட்சியில் திருட்டே நடக்காது, எங்க ஆட்சியில் கொலையே நடக்காது, எங்க ஆட்சியில் கொள்ளையே நடக்காது இன்ஷூர் பண்ண முடியுமா?
கரெக்டா.
இந்த மாதிரியான தவறுகள் இந்த சமூகத்தில், இந்த சமூகம் மட்டும் இல்ல, உலகம் முழுக்க நடந்து கொண்டே தான் இருக்கும். அப்போ இதை தடுப்பதற்கு நான் என்ன செய்ய போறேன்? நான் ஒரு ஆட்சி காலம் வந்துட்டேன், நான் தான் உள்துறை அமைச்சர், இப்போ என்னுடைய கண்ட்ரோலில் தான் வந்து காவல்துறை இருக்குது. அப்போ காவல்துறைக்கு நான் முன்வைக்க போகிற விஷயங்கள் இவை. மக்கள் அதுதானே எதிர்பார்த்து வர்றாங்க. ஒரு பக்கம் நீங்க எதிர்க்கிறீங்க, திமுக ஆட்சி அகற்றணுங்கிறத சொல்றீங்க, அதை வந்து பிரகடனப்படுத்துறீங்க, அதெல்லாம் ஓகே. நீங்க என்ன சார் செய்ய போறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அந்த கேள்விக்கான பதில் அவரிடம் இல்லையா அப்படிங்கிறது ஒரு விஷயமா இருக்கு. இன்னொன்று அந்த டைம்லைன் ஏன் 2021? ஏன்னா நீங்க வந்து சாத்தான்குளத்தோட சம்பவத்தை பேசாம நீங்க இந்த 2021 மட்டும் பேசுறதுங்கிறது பல கேள்விகளை தான் எழுப்பும். ஏன்னா திமுக என்ன சொல்றாங்க, அவங்களுடைய அதிமுக 10 ஆண்டு ஆட்சி காலத்தில் 80க்கும் மேற்பட்ட கஸ்டோடியல் டெத்ஸ் நடந்திருக்கு. அதை Vijay எப்படி பார்க்கிறாரு? Vijay க்கு பிரச்சனை கஸ்டோடியல் டெத்தா அல்ல திமுக நடந்த கஸ்டோடியல் டெத்தா?
அது திமுக பீரியட்ல நடந்ததா?
கஸ்டோடியல் டெத் தான் பிரச்சனைனா நீங்க சரி இல்லை நான் வந்து 2011 கூட விட்டுருங்க, எடப்பாடி ஆட்சி காலம், ஜெயலலிதா ஆட்சி காலத்தை நான் பேச விரும்பல, எடப்பாடி ஆட்சி காலம் அதில் ஒரு 40 படுகொலைகள் நடந்திருக்கு, இந்த மாதிரியான கஸ்டோடியல் டெத்ஸ் நடந்திருக்கு, அதையும் நான் சேர்த்து கண்டிக்கிறேன். மிக மோசமாக சாத்தான்குளம் நடந்துச்சு, ஜெயராஜ் பெனிக்ஸ் எப்படி வந்து அடிச்சு கொலை செய்யப்பட்டார்கள், அதை நம்ம பார்த்தோம் அப்படிங்கிறதெல்லாம் பேசுனீங்கன்னா உண்மையிலே வந்து கரெக்டாக பேசுறாரு. ஒரு இஷ்யூக்காக பேசுறாரே தவிர அரசியலாக பேசவில்லை. நீங்க 2021க்கு முன்னாடி போனாலே நம்ம அதிமுகவை வந்து கோச்சிக்கிற மாதிரி ஆயிடும் போல இருக்கு, நம்ம அதெல்லாம் தொட வேண்டாம் அப்படின்னு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறீங்கல்ல, அது நீங்க யாருக்கு உண்மையா இருக்கீங்கன்னு ஒரு கேள்வி எழுப்பிடும்.
ஒருவேளை அவங்க கூட கூட்டணி வச்சுக்கலாம் அப்படின்ற எண்ணத்தினாலதான்.
அதுதான், வேற எந்த காரணம், வேற என்ன காரணம்? தொடர்ச்சியாக நீங்க அந்த அவங்க கட்சியில் இருக்க யார்கிட்ட வேணாலும் பேசுங்க, அதிமுக குறித்து பேசுனா டேக் டைவர்ஷன் போட்டு வேற எங்கேயோ ரூட்டை விட்டுறாங்க. அதிமுக கூட்டணி இருக்கா அப்படின்னா கூட்டணி கிடையாது, ஓகே. அதிமுக ஊழல் பத்தி பேசுங்க, அந்த ஊழல் பத்தி நம்ம எங்க பேசணும்? அதிமுகவோட கஸ்டோடியல் பத்தி அதை பத்தி நம்ம எங்க பேசணும்? அதிமுக அராஜகங்கள் பேச அதை பத்தி நாம ஏன் பேசணும்? அப்ப நீங்க அரசியல் கட்சியா இல்லையா? நாளைக்கு இந்த கட்சி நீங்க ஒரு மும்முனை போட்டியை நோக்கி போகுதுன்னு நீங்க ஒரு பக்கம் சொல்றீங்க. அப்ப நான் அரசியல் கட்சி இன்னொரு அரசியல் கட்சியான அதிமுக பத்தி பேச மாட்டேன்னா உங்களுக்கு இன்னைக்கும் கூட்டணிக்கு எப்படியாவது போயிடலாம் ஒரு ஆசை இருந்துகிட்டே இருக்கு. அதனால நான் அதை பேச தவிர்க்கிறேன் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டுக்கு போறீங்க. அது உங்களுக்கான அந்த அந்த போராட்டத்திற்கு நேர்மையாக இருக்காது நான் பார்க்கிறேன்.
அப்புறம் சார், இவர் கையில வந்து போர்டு ஒன்று வச்சிருந்தாரு, சாரி வேண்டாம் நீதி வேண்டும்னு சொல்லிட்டு. இவர் பேசும்போதே என்ன சொன்னாரு அப்படின்னா, இவர்கிட்ட சாரி கேட்டீங்க இவங்க ஃபேமிலி கிட்ட, இதுக்கு முன்னாடி பண்ணவங்க ஃபேமிலி கிட்ட தான் சாரி கேட்டீங்களா அப்படின்றாரு. இதுலயே ஒரு கிளாரிட்டி இல்லாம இருக்கே சார். கையில சாரி வேணாம்னு சொல்றாரு, நேர்ல சாரி கேட்க சொல்றாரு. இது எப்படி ஒரு பேசுறது எப்படி எடுத்துக்கிறது?
இல்ல, அதான் சொல்றேன் இல்லையா, அதாவது எந்த ஒரு பிரச்சனையும் ஒரு தலைவர் தானாக அணுகினார். ஓகே, எனக்கு இந்த பிரச்சனையை பார்க்கும் பொழுது எனக்கு ஒரு மனவேதனை இருக்கு, நான் இதை நானா செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நீங்க வந்து எதையும் படிச்சு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இயல்பாக ஒரு 3-4 நிமிஷம் நீங்களே பேசிட்டு போயிடலாம். இல்லை சார், இன்னைக்கு ஸ்கிரிப்ட் இதுதான் இருக்கு, இந்த ஸ்கிரிப்டை நம்ம வந்து படிச்சுட்டு போயிடணும், இதுக்கு வந்து இவங்கள்ட்டெல்லாம் பதாதைகள் இதை நாங்கள் போட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னு ஒரு இடத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா, சார் நீங்கள் அவங்க அஜித்குமார் வீட்டுக்கு போகணும், அது ஒரு பிளான், நீங்கள் இதை செய்ய வேணும் அப்படின்னு அப்படி ஒரு ஓரியன்டட்ல போயிட்டீங்கன்னா இந்த பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். இயல்பாக Vijay அவர்களுக்கு அஜித்குமார் மரணம் குறித்த பார்வை என்ன அவரே அவர் கேட்டுக்கணும்னு நினைக்கிறேன். நம்ம இதை பார்க்குற கஷ்டம் நடக்குது, இது எப்படி தடுக்கிற, ஒருவேளை அவர் இயல்பாக யோசிச்சிருந்தார்னா அப்போ இதுக்கான தீர்வுகள் குறித்து நம்ம பேசணுமே அப்படின்னு ஒரு பார்வைக்கு போயிருப்பார். இல்ல அதெல்லாம் அவர் பார்த்துக்குவாரு, அவர் என்ன அவர் காலைல எழுதி கொடுப்பார், நான் பார்த்து படிச்சுக்கிறேன் அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கு போனதுனால வந்த சிக்கல் இது. ஏன்னா நீங்க சொல்ற மாதிரி பதாதைகள் என்ன சொல்றாங்க, சாரி வேண்டாம், மேடையில் என்ன சொல்றாரு, சாரி வேணும்.
சாரி வேண்டாம்.
ரெண்டுக்கும் ஆப்போசிட்டா இருக்கு, எக்ஸ்ட்ரீம்லி ஆப்போசிட்டா இருக்கு. சொல்ல வேண்டியது என்ன, நீதி வேணும். நீங்க வந்து இவர் அஜித்குமார் குடும்பத்துக்கு மட்டுமல்ல, சிபிஐக்கு நீங்க வழக்க டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டீங்க. மீதி நான் ஒரு 20க்கு மேற்பட்டவர்களையும் கூட்டிட்டு வந்திருக்கேன். 24 கஸ்டோடியல் ஜட்ஜ் நடந்திருக்கு. இந்த 24 கஸ்டோடியல் ஜட்ஜும் இன்னைக்கு என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கு? முதலமைச்சர் பொலிட்டிக்கல் கேள்வி, நான் சொல்றது சட்ட ரீதியான கேள்வி, சட்ட ரீதியான கேள்வி மதுரை ஹைகோர்ட் கேட்டுருச்சு. பொலிட்டிக்கலி இந்த கேள்வியை கேட்டு நீங்க இந்த ஒவ்வொரு கேஸ்லையும் என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கு, இவங்களுக்கு நீதி கிடைச்சிருச்சா, இவங்களுக்கு என்னைக்கு நீதியை பெற்றுக் கொடுப்பீங்க? ஒரு கேஸை நீங்க சிபிசிஐடிக்கு மாத்துறீங்க, சிபிசிஐடி சிபிஐக்கு மாத்துறீங்களே, மற்ற வழக்குகள்லாம் சிபிஐக்கு மாற்ற போறீங்களா, இல்ல எஸ்ஐடி போட போறீங்களா, இல்ல உங்களுடைய நோக்கம் என்ன? இந்த வழக்குகளுக்கான நீதி எப்பொழுது வரும், இந்த குற்றம் சாட்டப்பட்டவர்கள் இறந்து போனதற்கான நீதி எப்பொழுது வரும் அப்படின்னு கேட்டிருந்தாருன்னா அது ஒரு முழுமை அடைஞ்சிருக்கும். நீங்க சொல்ல மாதிரி அதுல நேரமும் எடுத்திருக்கும். நீங்க ஓகே, Vijay அவர்கள் ஒரு 7 நிமிஷம் 8 நிமிஷம் பேசினாலும் முக்கியமான விஷயங்களை தொட்டு பேசிட்டாரு. ப்ரீவியஸ் கவர்மெண்ட்டை குறித்து பேசியிருக்காரு, காவல்துறை சீர்திருத்தங்கள் குறித்து பேசியிருக்காரு, நீதிமன்ற சீர்திருத்தங்கள் குறித்து பேசியிருக்காரு அப்படின்னு ஒரு முழுமையான பார்வை வந்துவிடும். அதை அவர் மிஸ் பண்ணிட்டாருன்னு பாக்குறேன்.
இவரே நீதி வேணும் நீதி வேணும்னு சொல்றாருல சார், அந்த நீதி என்ன, என்ன அந்த நீதி அப்படின்றத கடைசி வரைக்கும் சொல்லவே இல்லை.
இல்ல அது ஒரு அறிக்கைகள் மூலியமா வந்துச்சுங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எஸ்ஐடி போடுங்க, நீங்க வந்து சிறப்பு புலனாய்வு குழு, கோர்ட் மானிட்டர்ட் எஸ்ஐடி அப்படின்னு ஒரு சொல்றாரு. நீங்க அதுல ஒரு பிரச்சனை கேட்டீங்கன்னா, இப்போ ஒருவேளை கவர்மெண்ட் வந்து எஸ்ஐடி போடுறது வச்சுக்கோங்க, அண்ணானிஸ்டி மாதிரி எஸ்ஐடி போடுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. நீங்க அண்ணானிஸ்டி மாதிரி எஸ்ஐடின்னு போயிட்டீங்கன்னா அடுத்து என்ன கேட்பாங்க, உங்க போலீஸே விசாரிக்கலாமா? இந்த கேள்வி வரும் இல்லையா? ஏன்னா எதிர்கட்சிகளுக்கு பல கேள்விகள் கேட்கலாம், ஆளுங்கட்சிக்கு ஒரே ஒரு பதில் தான். எதிர்கட்சிகள் நீ எஸ்ஐடி போட்டா நான் சிபிஐ வேணும்னு கேட்பேன், நீ சிபிஐ போட்டா நான் எஸ்ஐடி வேணும்னு கேட்பேன், இப்படி மாறி மாறி கேட்பேன். இன்னொன்னு, எஸ்ஐடி ஆக இருந்தாலும் சரி சிபிஐ இருந்தாலும் சரி, ரெண்டுமே கோர்ட் மானிட்டர் தான். அவங்க நீதிமன்றத்துக்கு தான் பதில் சொல்ல வேண்டும். ஆமா, கோர்ட் கேட்குது இல்லையா, இந்த வழக்கை கோர்ட் எடுத்துருச்சு, அப்ப சிபிஐ கேட்கும் இந்த வழக்கு எந்த நிலையில இருக்கு, இந்த நீதி வாங்கி கொடுக்குற ப்ராசஸ்ல எந்த எந்த இடத்துல நம்ம இருக்கோம்னு சொல்லி கண்டிப்பாக கேள்வி எழுப்பும். அதனால இது கோர்ட் மானிட்டர் இல்ல அப்படின்னு அவர் நினைக்க கூடாது. அதுல ஒரு புரிதல் இல்லையோன்னு தெரியல. நீங்க எஸ்ஐடி சிறப்பு புலனாய்வு குழு போட்டீங்கன்னா நீங்க இந்த கேள்வியை கேட்பீங்க, உங்க போலீஸே இது விசாரிக்கலாமா, அடிச்சு கொண்ட உங்க போலீஸே எப்படி விசாரிக்கலாம்ங்கிற கேள்வி எழுப்புவீங்க. இன்னொன்னு, இது வந்து வேற யாரும் சிபிஐ கேட்கலன்னா எதிர் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கேட்கிறார். அவர் சொல்றார் சிபிஐக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்கன்னு அவர் சொல்றாரு. அதற்கு பிறகு முதலமைச்சர் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்றாரு. அது அவர் தன்னியல்பா பண்ணாரா இல்ல எதிர்கட்சிகள் கேட்டனால பண்ணாரா தெரியல. அந்த எதிர்கட்சிகளை எப்படி பாக்குறாங்கன்னா, இது நம்ம போலீஸ் விசாரிக்க கூடாது, சிபிஐ டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப எதிர்கட்சி தலைவருக்கு ஒரு பெரிய ஹோல்டு, பெரிய ஸ்டாண்ட் இருக்கு, அது மூலியமா கூட பார்க்கலாம். இவர் வந்து அதனால ஏன் சிபிஐக்கு மாத்துனீங்க, அது என்ன உங்களுடைய பாஜகவால இயக்கப்படுகிற சிபிஐ தானே அப்படிங்கிற கேள்வியெல்லாம் எகைன் அதை பொலிட்டிக்கலாக கொண்டு போக பார்க்குறார். நான் வந்து எல்லாரும் சொல்றாங்க திமுக மட்டும் தான் அட்டாக் பண்றேன், சரி நான் வந்து பாஜக அட்டாக் பண்ணலங்கிறனால நான் கூடுதலாக பாஜக அட்டாக் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு மட்டும் அதை பயன்படுத்தும் அந்த மாதிரி சொல்றாரு.
சொல்லணுன்றதுக்காக சொல்லியிருக்கிறாரு.
ஏன்னா அவர் எல்லோருக்கும் தெரியும், இயல்பாக அவர் வந்து கொள்கை எதிரின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணிட்டார். அது எல்லா இடத்துலையும் போய் அவருக்கு ஒரு பெரிய குழப்பம் இருக்கு இந்த கட்சியில. என்ன தெரியுங்களா, இப்போ நான் இந்த விவாதத்தை பார்க்கறேன்னு வச்சுங்களேன், இந்த விவாதத்தை பார்த்து ஜெகதீஸ்வரனுக்கு என்ன பதில் சொல்லலாம், இல்ல விவாதத்துல வேற ஒருத்தர் பேசுறார் ஐயநாதனுக்கு என்ன பதில் சொல்லலாம், அவர் ஒருத்தர் பேசுறார் அவருக்கு என்ன பதில் சொல்லலாம். அப்படி ஒரு கட்சி செயல்பட முடியாதுங்க. நாங்க விமர்சகர்கள் விமர்சிச்சு தான் இருப்போம். உங்களுக்கு ஒரு பார்வை இருக்கணும்ல. நீங்க வந்து தொடர்ச்சியாக இவர்கள் பல நேரங்களில் செயல்பாடுகள் என்பதே தொலைக்காட்சியில் என்ன பேசுறாங்க அவங்களுக்கு என்ன பதில் சொல்லணும், யூடியூப்ஸ்ல என்ன விவாதிக்கிறாங்க அதுக்கு என்ன பதில் சொல்லணும். நீங்க அப்படி செயல்பட முடியாது. உங்களுடைய பார்வை இந்த இஷ்யூல எனக்கு இந்த பார்வை இருக்கு, இந்த பார்வை நான் நேர்மையா எடுத்திருக்கேன், அதற்கு உண்டான பிரதிபலன் இது அப்படிங்கிறதோட போயிடணும். இவங்க இப்படிதான் யோசிக்கிறாங்க. ஓ இது அப்படி சொல்லிட்டாரு அவர், அந்த யூடியூபர் அப்படி சொல்லிட்டாரு, அந்த சேனல் அவர் அப்படி பேசினாரு, அப்படி போட்டு ரொம்ப குழப்பிக்கிறாங்க. ஏன்னா உங்களுக்கான உலக ஞானத்தையும் உலக விஷயங்களையும் நீங்க யூடியூப்லேயே தேடிட்டு இருக்காரு அவர். அந்த கட்சியில இருக்கிற மற்றவர்கள் சொல்லணும், Vijay நான் சொல்லல, கட்சியில இருக்கிற மற்றவர்கள்லாம் விஷய ஞானம்ங்கிறது இல்லை. இல்ல நம்ம பொதுவான ஒரு அறிவு இருந்துச்சுன்னா அந்த அறிவை கொண்டு நம்ம என்ன காவல்துறை சீர்திருத்தங்கள் என்ன, நீதித்துறை சீர்திருத்தங்கள் என்ன, கஸ்டடிஸ் நடக்காம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு பேசலாம். நீங்க அங்கே தேடுறதே இல்லை. இல்ல
இந்த கட்சியில இருக்கக்கூடிய தொண்டர்கள்லாம் சொல்ல முடியாது சார், ரசிகர்கள் தான் சொல்லலாம். அவங்க பண்ற ஆர்ப்பாட்டம் இருக்கே, 2026ல எங்க தலைவர் தான் சிஎம் அப்படின்றதெல்லாம் சொல்லிட்டே சுத்திட்டு இருக்காங்க. ஆனா அவங்க சொன்ன கொள்கைக்குமே அவங்க தொண்டர்களுக்குமே சம்பந்தமே இல்லாம இருக்கே சார்.
நீங்க சொல்றது இல்லை, நான் அது முழுமையா அவங்க ரசிகர்கள் சொல்ல மாட்டேன் அவங்க. ஆனா அந்த ப்ராசஸை வந்து முழுமையா செய்ய மாட்டேங்கிறாங்க நான் பாக்குறேன். அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஃபேஸ்னு ஒன்று இருக்குல்ல, அதை செய்யணும்ல. அது எங்க நடக்கும்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஊர் ஊராக நீங்க பல கூட்டங்களை போட்டு, நீங்க ஒரு மாநாடு போட்டீங்க, கொள்கை தலைவர்னு இன்ட்ரோடியூஸ் பண்ணீங்க, கொள்கை பிரகடன புத்தகம்னு சொல்லிட்டீங்க. நான் சேலஞ்ச் பண்ணி சொல்றேங்க, அந்த கட்சியில மிஞ்சி போனா 5 பேர் கூட அந்த கொள்கை பிரகடன புத்தகத்தை படிச்சிருக்க மாட்டாங்க. 5 பேர் படிச்சிருக்க மாட்டார்.
தலைவருக்கு தெரியுமா சார் என்னென்ன கொள்கை இருக்குன்னு?
நான் சொல்றேன், படிச்சிருக்கவே மாட்டார். 5 பேரை தாண்டி ஆறாத ஒரு நபரை காமிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் பேசுறதை நிப்பாட்டிடுறேன். ஏன்னா அந்த லட்சணத்துல நீங்க அந்த கொள்கை பிரகடன மாநாடுன்னு சொல்லிட்டு நீங்க அந்த கொள்கை புத்தகங்களை எத்தனை பேர்ட்ட விநியோகிச்சு, கொள்கை புத்தகம் ஒன்று இருக்கா, பிடிஎஃபா எங்களுக்கெல்லாம் கொடுத்தாங்க. எல்லா கட்சியிலும் நீங்க போங்க, இன்னைக்கும் திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் யாருக்கு வேணாலும் போங்க, காங்கிரஸ் இருக்குமான்னு தெரியல, எல்லாரும் கொள்கை பிரகடன புத்தகம்னு வச்சிருப்பாங்க. இதுதான் எங்களுடைய கொள்கை. தாவே கூட கொள்கை புத்தகம் எங்க இருக்கு, எங்க ஒழிச்சு வச்சிருக்கீங்க, அதுல என்னென்ன விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு, யாராவது கூப்பிட்டு கேளுங்களேன். அப்போ அவர் 10 விஷயங்கள் சொல்லுவான். அதுல இருக்கிற விஷயங்கள் அவன் வந்து என்ன சொல்லுவான், தமிழ் தேசியமா திராவிடமா அப்படின்னு அப்படிதான் சொல்லுவானே தவிர, ஏன்னா அதுல உள்ள அதெல்லாம் சொல்லியிருக்கவே சொல்லியிருக்கப்படாது. அங்க வந்து மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கைன்னு வேற ஒன்று எழுதி வச்சிருப்பாங்க. ஏன்னா தலைவர் பேசினாருங்க, அவர் வந்து தமிழ் தேசியம் திராவிடம் இதை பேசினாருங்க, அதுதான் அந்த கொள்கை நான் நினைக்கிறேன்னு சொல்லுவானே தவிர அவனுக்கு தெரியாது. ஏன்னா நீங்க அவனுக்கு அந்த பயிற்சியே கொடுக்கல. எங்க பயிற்சியை கொடுத்தீங்க? நீங்க கொடுக்கறது ரியல். அப்ப அந்த டிரான்ஸ்பர்மேஷனை நீங்க கொடுக்காம அவங்க எப்படி மாறுவாங்க? அவங்களை இன்னும் ரசிகர்களாகவே நீங்க வச்சுக்கணும்னு பாக்குறீங்க. தூரத்துல இருந்தே தலைவரை பார்க்கணும். இன்னொன்னு, தலைவர் களத்துல இறங்கும் போது சகஜம். இப்போ நீங்க இந்த மாதிரியான போராட்டம் பண்றாங்க இல்லையா, இது அடிக்கடி பண்ணா அது சகஜமா மாறும்.
அப்போ அவர் வந்து ஒரு நடிகர் இல்லப்பா, அவர் வந்து ஒரு தலைவரை மாட்ட அரசியல் தலைவரை மாறிட்டாரு, அவர் எப்போனாலும் நம்ம பார்க்கலாம், அவர் அணுகக்கூடிய தூரத்தில் இருக்காரு, எல்லாருக்கும் ஆக்சஸ் இருக்கணும். நீங்க இப்போ பிறந்தநாள் வந்துச்சு Vijay அவர்களுக்கு, நீங்க எல்லா கட்சி தலைவரோட பிறந்தநாள் பார்த்துருப்பீங்க. ஸ்டாலின் அறிவாலயத்துக்கு வருவார், எல்லார்ட்டையும் வந்து வாழ்த்துக்கள் வாங்குவார், புத்தகங்கள் வாங்குவார். எடப்பாடி பழனிசாமி வாழ்த்துக்கள் வாங்குவார். நீங்க அதே மாதிரி வெவ்வேறு கட்சி தலைவர்களும் வாழ்த்துக்கள் வாங்குவாங்க. Vijay எங்க இருந்தார்?
வெளியவே வரல. கூட்டம் கூட்டமா மக்கள் வெளியே நின்னுட்டு இருந்தாங்க.
ஒரு ஒரு அரசியல் அடுத்த வருஷம் நீங்க முதலமைச்சரா, அப்ப இந்த வருஷம் நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஷூட்டிங்ல இருந்திருப்பாரு.
இல்லை ஷூட்டிங்லாம் இல்லை, ஷூட்டிங்லாம் மே மாசமே முடிஞ்சிருச்சு. ஒரு இந்த மாதிரியான ஒரு அரசியல் கட்சி தலைவர் தமிழக வரலாற்றில் இந்த மாதிரி பிறந்தநாள் கொண்டாடியதே கிடையாது. நீங்க அப்படி நீங்க ரஜினிகாந்த் கூட வெளியே வந்து கையாச்சிட்டு போவாருங்க. அவருக்கு வந்து நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, நான் காலையில இருந்து தலைவரை பார்க்க நிற்கிறேன், தலைவருக்கு பார்க்க கூட மாட்டேங்கிறான்னு சொல்லி அழுகிற கட்சியில நம்ம பார்த்துருப்போம் தமிழ்நாட்டில் வரலாற்றில். ஆனால் வெளியே வந்து கையை காமிப்பார் அட்லீஸ்ட். Vijay எங்க போனார்? ஒரு அரசியல் கட்சி நடிகராக இருந்தாலும் விட்டு நான் பேசவே இல்லை, அது உங்களுடைய உரிமைங்க, தனி உரிமை. நீங்க எங்க வேணாலும் இருங்க, எந்த ஊர்ல வேணாலும் இருங்க, எந்த நாட்டில் வேணாலும் இருங்க. ஆனால் ஒரு அரசியல் கட்சி தலைவரான பிறகு கூட நான் ஒரு க்ளோஸ்டு டோர்ல தான் நான் இருப்பேன்னு சொல்லுவதே உங்க அந்த அரசியல் கட்சி தலைவருக்கான அழகல்ல. அதை நீங்க உடைக்கணும். நீங்க ஸ்டில் வந்து ஒரு 2 பேர் 3 பேர் எனக்கு இருந்தா போதும்னு சொல்லிட்டீங்கன்னா நீங்க அரசியலுக்கு வரவே முடியாது. 1000 பிரச்சனைகள் நடக்குங்க. நாளைக்கு ஆட்சி அமைக்கிறீங்க, அந்த 234 பேர் யாருன்னு உங்களுக்கு தெரியணும்ல. அவன் நல்லவனா, கெட்டவனா, திருடனா, கொள்ளையடிக்கிறவனா, ஊழல் பண்ணவனா, சமூக விரோதியா, ஜாதி பத்தி பேசுறவனா, மதத்தை பத்தி பேசுறவனா, இது எதுவுமே எனக்கு தெரியாம நான் ஒரு யாரோ ஒருத்தர் கொண்டு வர்றாரு சார், 234 கேண்டிடேட்ஸ் போட்டுக்கலாம் சார், அப்படியா சரி ஓகே, இதுக்கும் நான் கையெழுத்து போட்டு கொடுத்துறேன், அப்படி கையெழுத்து போட்டு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க.
நான் நினைக்கிறேன் சர்க்கார் படத்துல அந்த கிளைமேக்ஸ்ல பதவி ஏற்க வைப்பாங்கல்ல, அதே மாதிரி ஒரு 234.
எக்ஸாக்ட்லி பதவியேற்க வைப்பான்ல, பதவியேற்க வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு காட்சி நடக்கும்ல, ஒரு வீடியோ எடுத்து தலைவர் போடுவார்ல, அவ்வளோதான், இன்னைக்கு காலைல 11 மணி ஆயிடுச்சு, எல்லாரும் இப்போ ஓட்டு சாவடிக்கு போங்க, நமக்கு ஓட்டு போடுங்க, ஓட்டு போட்டு ஆட்சி அமைக்க வச்சிருவாங்கல்ல, அந்த மாதிரி அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. அது அது சினிமாவுக்கு தான் அது ஒர்க் அவுட் ஆகும். சினிமாவில் பார்த்து எல்லாரும் கை தட்டுவோம். ரியல் லைஃப்ல அது நடக்கவே நடக்காது.
அப்புறம் இன்னொன்னு சார், அந்த ஸ்பீச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ராஜ்மோகன் அவர்கள் வந்து இன்ட்ரோ கொடுத்தாங்க, குரலற்றவர்களின் குரலாக.
குரட்டவர்களின் குரலா
இதை கேட்கும் போது எனக்கு லிட்டரலி சிரிப்பு தான் சார் வந்துச்சு. அவர் கட்சி ஆரம்பிச்சு அதுக்கு முன்னாடி எவ்வளோ இஷ்யூஸ்லாம் நடந்திருக்கு, அதை பத்தி அவர் பேசல. சரி பேசணும்னு அவசியம் இல்லை, ஒரு நடிகர் தான். கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷத்துக்கு மேல ஆகுது. இந்த ஒரு வருஷத்துல எவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு, எல்லாத்துக்கும் ட்விட்டர்ல ட்விட்டர் தான் போட்டுட்டு இருந்தாரு. அப்படி இருக்கும்போது குரலற்றவர்களின் குரல், இதை எப்படி சார் எழுதும் போதே உங்களுக்கு தோணி இருக்க வேண்டாமா?
அவர் இன்னுமே ஒரு மேடை பேச்சு நம்ம பேசிட்டு இருக்கோம், ஒரு ஒரு அந்த சாயல் மட்டும் இருந்தா போதும்னு நான் நினைக்கிறாரோ என்னவோ. நீங்க பிரச்சனைகளை விட்டுருங்க. நீங்க மாநாட்டுக்கு வந்த ஒரு 5-6 தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்களாக இருப்பவர்கள் உயிரிழந்தார்கள். ஆக்சிடென்ட்ல 2 பேர் உயிரிழந்தாங்க, 2-3 பேர் உயிரிழந்தாங்க. ஒருத்தர் வந்து அந்த முண்டியம்பாக்கம் ஸ்டேஷன்ல ட்ரெயின்ல இருந்து குதிச்சான் ஒரு பையன், அந்த ஆர்வத்தில் குதிச்சு அவன் இறந்து போனான். அதற்கு பிறகு மாநாடு முடிந்த பிறகு ஒருத்தர் நெஞ்சுவலியில இறந்து போனார். அவர்களுக்கான இரங்கல் அறிக்கை வந்து 2 நாள் கழிச்சு வந்துச்சு. நான் எதிர்பார்த்தது, ஏன்னா அவர் Vijay அவர்கள் மேடை ஏறும்பொழுது ஒரு 3-4 இறப்பு நடந்துருச்சுங்கிறது தெரியும். நான் எதிர்பார்த்தது முதல்ல ஓப்பனிங்ல இந்த மாதிரி இறந்து போயிருக்காங்க, அவங்களுக்கு இரங்கல் தெரிவிக்கிறேன்னு சொல்லிட்டு தான் ஆரம்பிப்பார் நான் எதிர்பார்த்தேன். அது நடக்கல. இந்த மாநாட்டுக்கு 2-3 நாளைக்கு முன்னாடி பாண்டிச்சேரியில் இங்கே எப்படி bussy anand செயலாளராக இருக்காரோ அதே மாதிரி பாண்டிச்சேரியோட செயலாளர் சரவணன் ஒருத்தர் இருந்தார், இறந்து போனார். அவருடைய வீட்டுக்கு கூட அவர் போகல.
ஆமா.
உங்கள் கட்சியோடைய பாண்டிச்சேரி செயலாளர் சரவணன் வீட்டுக்கே போகல. அதுக்கு பிறகு திருநெல்வேலி மாவட்ட செயலாளர் நினைக்கின்ற சஜி இறந்து போனார், அங்கேயும் போகல. உன் கட்சிக்காரன் ஒரு மாவட்ட செயலாளர் இறந்து போயிருக்காருங்க.
இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலினும் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியும் ஒன்றிய செயலாளர்கள் இல்லை பஞ்சாயத்து லெவலில் யாராவது இறந்து போனால் கூட ரொம்ப மூத்தவர்களாக இருந்தால் இல்லை வந்து இருக்காங்கன்னா நேரடியாக போக முடிஞ்சால் போயிடுவாங்க. நீங்கள் மாவட்ட செயலாளர் கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் மற்றவர்கள் யாரேனும் நீங்கள் இறந்துட்டாங்கன்னா உடனடியாக அந்த இடத்துக்கு போய் அவங்க வீட்டுக்கு ஒரு ஆறுதலாக நிற்பாங்க. Vijay எங்கே இருந்தார்? அந்த இரங்கலை தெரிவிக்க கூட எனக்கு 2-3 நாள் வேணும், பையன் அவசரப்படுறீங்க. அதற்கு அவளுக்கான நிவாரணம் எப்போ தெரியுமா கொடுத்தாங்க? ஒரு மாதம் கழிச்சு கொடுத்தாங்க. நிவாரணம் அது எவ்வளோ கொடுத்தாங்கிற வெளியே சொல்லலை. அது சில பேருக்கு அவங்களுடைய வசதிக்கு ஏற்ப கொடுத்தாங்கன்னு ஒரு கதை சொன்னாங்க. நமக்கு தெரியல எப்படி கொடுத்தாங்கன்னு. நீங்கள் உங்களுடைய கட்சிக்காரனுக்கே நீங்கள் எங்கே நின்றுருக்கீங்க? நீங்கள் அடுத்தவங்களுக்கு குரலின் குரலற்ற குரலாக அப்படிங்கிறது நாளைக்கு ராஜமோகன் ஜெயிலுக்கு போனாருன்னா அதுக்கு நிற்க மாட்டாங்க என்றெல்லாம் சொல்லியிருக்காங்க. பிரதர், உங்களுக்கு பிரச்சனை வந்தால் நீங்கள் சொந்த லாயரை வச்சு பார்த்துக்கோங்க, கட்சி என்னைக்கு உங்களுக்கு நிற்காது.
ஓ!
ஓப்பனாக சொல்லியிருக்காரு ஜான் ஆரோக்கியசாமி பிரதர், நான் எனக்கு ஒரு லாயர் வச்சிருக்கேன் பிரதர், அதே மாதிரி அந்த பையன் ஒரு லாயர் வச்சிருக்காரு, அந்த பையன் லாயர் வச்சிருக்காரு, நீங்கள் லாயர் ஒருத்தர் பிடிச்சி வச்சுக்கோங்க, நாளைக்கு ஏதாவது பிரச்சனைனா
ம். அப்புறம் எதுக்கு கட்சி தலைவர் கலைச்சு போட்டு போயிடலாம்ல?
அதான் நீங்க சொல்றேன் இல்லையா? அப்போ உங்க கட்சி உங்களுக்காக, உங்களுக்கு இப்போ ஒருத்தர் உங்களுக்காக வீரமா பேசுறாரு, உதயநிதி எதிர்த்தெல்லாம் பயங்கரமா பேசுறாரு, முதலமைச்சர் எதிர்த்தெல்லாம் பயங்கரமா பேசுறாரு, நாளைக்கு ஏதோ ஒரு சிக்கல் வருது. இப்போ சில நேரங்களில் பார்க்குறோம், கவர்மெண்ட்ல இருக்கிற அதீதமாக சில பேர் போகும்பொழுது நீங்கள் போட்டு தூக்கி உள்ள போடுங்க, அவதூறு வழக்கு போட்டு தூக்கி உள்ள போடுங்க. அப்போ வந்து உள்ளே போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், எல்லாம் ட்வீட் எழுதிடுவாங்க, அவர் சிறை சென்றவருக்காக நாங்கள்லாம் வருந்துகிறோம், நீ போய் சட்ட போராட்டம் பண்ணுங்கப்பா, அவனை வெளியே கொண்டு வாங்கப்பா அப்படின்னா அதெல்லாம் நடக்காது. இப்போ கட்சி உங்களுக்காக நிற்கணும்ல, நீங்கள் அதில் முதல்ல நின்றுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இஷ்யூஸ்க்கு வாங்க. நீ பல இஷ்யூஸும் விட்டுட்டே இருந்தாங்க. நீங்கள் அரிட்டாப்பட்டி எவ்வளோ பெரிய சம்பவம் நடந்துச்சு, அறிக்கை கொடுத்தாங்களா? அறிக்கை கொடுக்கல.
ம்ஹ்ம்.
அதானி ஊழல் நடந்துச்சு, அறிக்கை கொடுத்தாங்களா?
இல்ல.
இல்லை. தொழிலாளர் சாம்சங் தொழிலாளர் போராட்டம் நடந்துச்சு, அறிக்கை கொடுத்தாங்களா? நான் அறிக்கை தான் எதிர்பார்க்கிறேன், நீ களத்துக்கெல்லாம் யாரும் போய் போராடலாம் வேண்டாம், அறிக்கை கொடுத்தாங்களா?
இல்ல.
இல்லை.
ம்ஹ்ம்.
நான் சொல்றது 3 முக்கியமான விஷயமா இல்லையா?
ஆமா சார்.
மதுரை மக்கள் முழுக்க எல்லாரும் கஷ்டப்படுறாங்க. என்கிட்ட ஃபோன் பண்ணிட்டே இருக்காங்க, சார் அறிக்கை கொடுக்க சொல்லுங்க, அறிக்கை கொடுக்க சொல்லுங்க, தலைவர் அறிக்கை கொடுக்க சொல்லுங்க. என்னால் முடியாதுங்க, எனக்கு ஆக்சஸே கிடையாது, நான் யார்கிட்ட போய் சொல்றது, என்னால் விட்டுருங்க. சாம்சங் தொழிலாளர்கள் அங்கேருந்து ஃபோன் பண்றாங்க, சார் அறிக்கை கொடுக்க சொல்லுங்க சார், என்ன சார் இப்படி இருக்கீங்க, நீங்களாம் பார்த்தது இல்லையா, நீங்க கம்யூனிஸ்ட் தோழர்கள் எவ்வளோ போராடிட்டு இருக்காங்க, உங்க தலைவர் களத்துக்கு வர சொல்லுங்க சார், இவ்வளோ பெரிய போராட்டம் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம், இங்கே சோறு தண்ணி இல்லாமல் எவ்வளோ பேர் கிடக்குறாங்க, அறிக்கை தானே கேட்குறோம் நாங்கள், அது கூட கொடுக்க முடியாதா? இப்படித்தான் நீ அதானி ஊழல் நாங்கள் பேச மாட்டோம், ஊழல் குறித்து பேசுவோம், ஆனால் அதானி ஊழல் குறித்து பேச மாட்டோம்னா அப்போ அதானிக்கு உங்களுக்கு என்ன தொடர்பு இருக்கு? ஏன் பேச மறுக்கிறீங்க? இல்லை உங்க பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டுக்கு அதானிக்கு ஏதாவது தொடர்பு இருக்கா? ஏன்னா அவர் தான் எல்லாத்தையும் டிசைட் பண்றாரு, அவர் தான் ட்வீட் போடுறாரு, அவர் தான் எல்லாம் டிசைட் பண்ணி எழுதி கொடுக்குறாரு, எழுத வைக்கிறாரு. அப்போ அவருக்கும் அதானிக்கும் என்ன தொடர்பு? நான் இது எதுவுமே Vijay சம்மந்தப்படுத்தலை. நீங்க செய்ய வேண்டியவர்களை அட்லீஸ்ட் செய்ய வைக்கணும், இல்லை செய்யறவனுக்காக அந்த அறிவு இருக்கணும். ரெண்டுமே இல்லாமல் எப்படி நீங்க கட்சி நடத்துவீங்க?
சார், அப்போ இந்த மாதிரியான சில காரணங்களால தான் TVKல இருந்து நிறைய பேர் வந்து திமுகக்கு போறத வந்து சமீப காலங்களா தொடர்ந்து பார்த்துட்டே தான் இருக்கோம். ஸோ இந்த மாதிரி காரணங்களுக்காக தான் விலகுறாங்களா சார்?
இல்லைங்க, இது ஒரு பல பேருக்கு பல காரணங்கள் இருக்கலாங்க. நீங்க ஒரு பெண்மணி ஒருத்தங்க, அவங்க பேர் எனக்கு ஞாபகம் இல்லை, தேனி பக்கம், அவங்க வந்து ஃபஸ்ட்டு ஒரு ட்வீட் போடுறாங்க, அப்படி டெலிட் பண்ணிட்டாங்க. நான் சூசைட் பண்ணுற மூடில் இருக்கேன்னு சொல்லி போடுறாங்க. அப்புறம் ட்வீட் டெலிட் பண்ணிட்டு ஒரு பெரிய பெரிய வீடியோ போடுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 6 நிமிடம் 7 நிமிடம் வீடியோ போடுறாங்க. அது வீடியோ பிரபலமாக ஆச்சு. நிச்சயமாக Vijay பார்த்துருப்பார், ட்விட்டர்லாம் பார்ப்பானே பார்த்துருப்பார்.
அந்த வைஷ்ணவிய சொல்றீங்களா சார்?
இல்லை வைஷ்ணவி இல்லைங்க, அவங்க பேர் சத்யான்னு நினைக்கிறேன். என்ன நடவடிக்கை எடுத்தார் தலைவர்? என்ன நடவடிக்கை எடுத்தார்?
அந்த பொண்ணு என்ன பண்ணாங்க, அதுக்கப்புறம் TVKங்கிற பேர் எடுத்துட்டு இன்னைக்கும் Vijay அவர்கள் பேரை சொல்லி தான் அந்த பொண்ணு சாப்பாடு போட்டுட்டு இருக்கு நிறைய பேருக்கு. நான் என்ன உதவி பண்ணாலும் Vijay அண்ணா தான் எனக்கு, இன்னும் Vijay அண்ணா தான் அந்த பொண்ணு நினைக்குது.
ம்.
ஆனால் அண்ணன் நினைக்கவே இல்லையே, தங்கச்சிக்கு என்னாச்சுன்னு நினைக்கவே இல்லை. இதே மாதிரி தான் எல்லாத்தையும் சொல்றாரு, உங்க எல்லோருக்கும் அண்ணனாக சகோதரனாக இருப்பேன்னு சொல்லி சொன்னாரு. உன்னை சொந்த அண்ணனா பார்த்த அந்த தங்கச்சிக்கு நீங்க என்ன தீர்வு கொடுத்தீங்க?
சார் ஸ்கிரிப்ட்ல எழுதியிருப்பாங்க சார், தங்கச்சின்னு சொல்லுங்க, அண்ணன்னு சொல்லுங்க.
ஏதோ ஒண்ணுங்க. அவர் கைப்பட எழுதின கடிதம் தான் அது. அந்த பாலியல் பிரச்சனைகள் நடக்கும் பொழுது கைப்பட எழுதின கடிதம் அதை எல்லாத்தையும் கொடுத்தாங்க.
ம்.
சரி, யாரும் எழுதி கொடுத்தாங்க, எழுதுறீங்க இல்லையா? உங்களை அண்ணன் நினைக்கிற எத்தனையோ தங்கச்சிகள் நீங்க கடிதம்னு எழுதுறீங்க. உங்களை நீங்க பார்த்த ஒரு தங்கச்சி, அந்த தங்கச்சிக்கு என்ன நீங்க பதில் கொடுத்தீங்க? இப்போ இந்த மாதிரி நான் எதை பற்றியும் அக்கறை இல்லாமல் இருப்பேன். இந்த கட்சியில் என்ன நடக்குன்னு எனக்கு தெரியாது, இந்த கட்சியில் யார் உள்ள வராங்க, யார் போறாங்க, யார் என்ன மீட் பண்ண வர்றாங்க, எதுவுமே தெரியாமல் நான் இருப்பேன். நீங்கள் செயல்பட முடியாது. அதுதான் நான் போய் சொல்கிறேன். நீங்கள் அது இருக்கலாம், நீங்கள் ஷூட்டிங் பிஸியாக இருக்கேன், எனக்கு மே மாதம் வரைக்கும் ஷூட்டிங் இருந்துச்சு, ஓகே நான் ஒத்துக்கிறேன், நான் அதில் குறுக்கவே வரல. அப்போ அறிக்கைகள் மட்டும் தான் கேட்குறேன். அப்போ மட்டும் ஏன்னா அறிக்கைகள் கொடுத்துட்டு தான் இருந்தாங்க, அறிக்கைகள் மட்டும் தான் கேட்குறேன். அதற்கு பிறகும் நான் அந்த கட்சியை கையில் எடுக்க மாட்டேன், அந்த கட்சியை ஓன் பண்ண மாட்டேன். நான் இன்னுமே என்னுடைய கட்சி இல்லைன்னு நீங்கள் சொல்ல முடியாதுல்ல. அதுதான் என்னுடைய வருத்தமாக இருக்கிறது.
அப்போ 2026ல ஆட்சியை புடிச்சிருவாங்களா சார்? எதிர்பார்க்கலாமா?
<laughs> இதே நிலை தொடர்ந்தால் அதெல்லாம் வாய்ப்பே இல்லைங்க. இதே நிலை தொடர்ந்தால் Vijay ஜெயிக்க மாட்டார். இதுதான் Vijay ஜெயிக்க எப்படி ஜெயிப்பாரு?
Vijay ஜெயிக்க மாட்டார் சார். ஆனா நிறைய பேரு மாற்றம் எதிர்பார்க்கிறோம், அந்த மாற்றம் Vijay அவர்களா இருக்கணும், அவருக்கு தான் நாங்க ஓட்டு போடுவோன்ற மாதிரிலாம் நிறைய சொல்றாங்களே சார்.
நீங்க அதாங்க, நீங்க இதே மாதிரி வந்து திமுக தான் ஓட்டு போடணும், ஓட்டு போடுவோம், அதிமுக தான் ஓட்டு போடுவோம் எவ்வளோ பேர் பேசுறோம். நம்ம பேசுறது இங்கே கோடிக்கணக்கான மக்கள் இருக்காங்க, கோடிக்கணக்கான வாக்கள் இருக்கு. நம்ம சும்மா ஒரு 10 பேர் 15 பேர்கிட்ட வந்து யூடியூப்ல இது கேட்டுட்டு அதை பிரபலப்படுத்துகிற வேலைகள் நிறைய பண்ணிக்கிட்டே இருக்கும். உண்மை களம்னு ஒன்று இருக்குல்ல, நேராக போய் போக நிற்கும் பொழுது மக்கள் யோசிப்பாங்கல்ல, எதுக்காக உங்களுக்கு ஓட்டு போடணும், நீங்கள் எதை முன்வைக்கிறீங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம்.
ரொம்ப சாதாரணமாக இவங்க வந்து ஊழலாட்சி, சரி ஓகே இவங்களை ஒதுக்குறோம், இவங்க முன்னாள் ஊழலாட்சி இவங்களை ஒதுக்குறோம், நீங்க என்னவா இருப்பீங்க? முதல்ல இன்னைக்கு நேர்மையா இருக்கீங்களா? உங்க கட்சிக்காக வரக்கூடியவர்களை நீங்க காசு இல்லாம உள்ள எடுத்து போடுறீங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அதுலயே உங்களுக்கு இவ்வளவு குற்றச்சாட்டுகள் விமர்சனங்கள் இருக்கும்போது அவங்க சில பேர் என்ன சொல்றாங்க, ஆட்சிக்கு வந்துட்டு தப்பு பண்றது ஓகே, ஆட்சிக்கே வராம இவ்வளவு தப்பு பண்ணிட்டு இருக்கீங்களேப்பா, நீங்க இவ்வளவு காசு வாங்கிட்டு இருக்கீங்களேப்பான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்ப அந்த கேள்விக்கெல்லாம் என்ன பதில்? எப்பயுமே வந்து ஒரு தேர்தல் என்பது நல்லவர்களுக்கும் தீயவர்களுக்குமான சண்டை அல்ல, கொஞ்சம் கெட்டவர்களுக்கும் ரொம்ப கெட்டவர்களுக்குமான சண்டை.
அப்ப நல்லவங்களே கிடையாது.
அதுல வந்து அதில் நான் புரிஞ்சுட்டு பாலிடிக்ஸ் அதான் அந்த மாதிரி நல்லதுங்கிறதுக்கான இதே இல்லை, ஸ்பேஸே கிடையாது. அப்போ பேயா பிசாசா, சரி மறுபடியும் நான் பேய்க்கே போட்டுறேன் அப்படின்னு மக்கள் போடுவாங்க. அதுதான் நடக்கும்.
நிச்சயமா சார். ஏன்னா எங்க கூட இணைஞ்சு பல கருத்துக்களை இது தொடர்பா பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.